Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக மற்றொரு வழக்கில் சிறையில் இருக்கும் ரவுடி நாகேந்திரனை செம்பியம் போலீசார் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சென்னை பெரம்பூரில் கடந்த ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் ஆறு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ரவுடி திருவேங்கடம் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே கைதான வழக்கறிஞர் அஸ்வத்தாமனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் ஏற்கனவே மற்றொரு கொலை வழக்கில் வேலூர் மத்திய சிறையில் உள்ள அவரது தந்தையும் பிரபல ரவுடியுமான நாகேந்திரனை போலீசார் கைது செய்தனர். இதனையடுத்து ரவுடி நாகேந்திரனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான ஆணையை வேலூர் சிறை நிர்வாகத்திடம் செம்பியம் போலீசார் வழங்கினர். இதன் தொடர்ச்சியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி நாகேந்திரன் எழும்பூர் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்படுகிறார். அவரை ஐந்து நாட்கள் முதல் பத்து நாட்கள் வரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க செம்பியம் போலீசார் திட்டமிட்டிருக்கின்றனர்.